திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அஞ்சலகங்களில் தவணை முறையில் காப்பீட்டு வசதி அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் தகவல். செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அஞ்சலகங்களில் ரூபாய் பத்து லட்சம், ரூபாய் பதினைந்து லட்சத்துக்கு விபத்து காப்பீட்டு வசதி ஆண்டுக்கு ரூபாய் ஐநூற்றி இருபது, ரூபாய் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து, ரூபாய் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து தவணைத் தொகை செலுத்தி பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி திண்டுக்கல் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் பரமசிவம் கூறியதாவது: அஞ்சல் துறையின் கீழ் செயல்படும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி பொது காப்பீட்டு நிறுவனங்களுடன் இணைந்து ஆண்டுக்கு ரூபாய் ஐநூற்றி இருபது, ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து, எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து தவணைத் தொகை செலுத்தி ரூபாய் பத்து லட்சம், ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பிலான விபத்து காப்பீட்டு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது. பதினைந்து முதல் அறுபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் இந்த காப்பீட்டு திட்டத்தில் சேரலாம். ஆண்டுக்கு ஒரு முறை உடல் பரிசோதனை செய்யும் வசதி, தொலைபேசி மூலம் மருத்துவ ஆலோசனை, விபத்தில் ஏற்படும் மருத்துவ செலவுகள், விபத்தினால் மரணம், நிரந்தர முழு ஊனம், நிரந்தர பகுதி ஊனம் ஏற்பட்டவரின் குழந்தைகளின் அதிகபட்சம் இரண்டு குழந்தைகள் கல்வி செலவுக்கு ஒரு லட்சம் ரூபாய், திருமண செலவுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரை என பல்வேறு பலன்கள் இந்த காப்பீட்டு திட்டத்தில் உள்ளதாக தெரிவித்தார்.